கிசுகிசு.com வழங்கும் சினி மசாலா. தல அஜித் கூட நடிக்கணும் அப்படின்றது நிறைய பேரோட ஆசை. அப்படி ஒருத்தரோட ஆசை தான் ரீசெண்டாக நிறைவேறி இருக்கு. யார் தெரியுமா? பரோட்டா சூரி தாங்க. இவருக்கு வந்து அஜித் கூட நடிக்கணும் ரொம்ப நாள் ஆசையா. அது வந்து வேதாளம் படம் மூலமா சூரிக்கு நிறைவேறிடுச்சு. அதுக்கப்புறமா இவர் நடிச்சு சமீபத்தில் வெளிவந்திருக்க ரஜினி முருகன் அண்ட் அரண்மனை 2 இந்த படங்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த நேரத்தில் இவரும் விமலும் சேர்ந்து மாப்பிள்ளை சிங்கம் அப்படின்ற படத்தில் வந்து நடிச்சாங்களாம். இங்கே தான் ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா, ரெண்டு பேருக்குமே ஷூட்டிங் அப்போ பயங்கரமான வாக்குவாதம்லாம் வந்திருக்கு. இதனால சண்டையும் பெருசாக வந்துருச்சு. லைட்டாக ஒரு கிசு கிசு வந்திருக்கு. ஆனால் இது பற்றி படக்குழுக்கிட்ட கேட்கும்போது அதெல்லாம் வெறும் வதந்தி தாங்க, அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சேர்ந்து நடிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க சண்டையே போட்டாலும் சண்டை இல்லைன்னு தானப்பா சொல்வீங்க.
சில்லாவோ திண்டுக்கல்லு சின்னால பட்டி பக்கம் சொல்லு, நம்ம சிலுக்குவாறு பட்டி சிங்கம் செம்பு கலக்காத தங்கம், அது வச்சிருப்பதோ வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
சிம்பு அண்ட் நயன்தாரா இவங்க ரெண்டு பேரும் இப்படிலாம் உருகி உருகி லவ் பண்ணாங்க அப்படின்றது வல்லவன் படம் மூலமா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கப்புறமா இவங்களுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. இவங்களை பத்தி நிறைய விஷயம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, ஏன்னா அது ஊரறிஞ்ச உலக அறிஞ்ச கதை. சரி, இவங்க ரெண்டு பேரும் இந்த பிரச்சனைகள்லாம் மறந்து ஒரு படத்துல ஜோடி போட்டு நடிச்சாங்க. அதுதான் இது நம்மாளு படம். ஸோ இந்த படம் பல பிரச்சனைகளுக்கு அடுத்து அடுத்த மாசம் ரிலீஸ் ஆக போகுதான். பாட்டு எல்லாமே பிப்ரவரி 3ஆம் தேதி ரிலீஸ் ஆக காத்துட்டே இருக்கு. ஸோ இந்த படத்தோட மிகப்பெரிய விளம்பரமே நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா தான். ஆனா அவங்களுடைய போஸ்டர் ஒரு இடத்துல கூட வரலப்பா. ஆண்ட்ரியாவும் சிம்பு இருக்க போஸ்டர் தான் வந்துட்டு இருந்துச்சு. இதை பத்தி நிறைய பேர் கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா தான் இன்னைக்கு போஸ்டர்ல நயன்தாரா இடம் பிடிச்சிருக்காங்க. இதுல ஏதாவது உள்குத்தி இருக்குமோ?
லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே, லூசு பையன் உன் மேலதான் லூசா சுத்துறான். லூசு பெண்ணே லூசு பெண்ணே லூசு பெண்ணே, லூசு பையன் உன் மேலதான் லூசா.